வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை எழுதின டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ அப்படின்றது வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி பார்க்குறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் கூகுள் குரோமில் போயிட்டு M H C dot T N dot G O V dot in அப்படின்னு டைப் பண்ணும். டைப் பண்ணீங்க அப்படின்னா ஒரு வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஹோம் பேஜ் அப்படின்றது இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அஞ்சு அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை உயர்நீதிமன்ற சேவையில் தட்டச்சர், தொலைபேசி ஆப்ரேட்டர், காசாளர் மற்றும் ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் பதவிகளுக்கு பொது எழுத்துத் தேர்வுக்கான முன்மொழியப்பட்ட முக்கிய பதில்கள் ஏ தொடர் அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஒரு டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் A A series question paper வந்து அப்படியே டவுன்லோட் ஆகும். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுடைய ஆன்சர் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். அதே போல் எல் தொடர், இங்கே வந்து எல் தொடர்னு கொடுத்துருக்காங்கல்ல, இது வந்து வேறு வேறு ஒரு சில நபர்களுக்காக நடத்தப்பட்டது. அடுத்து நாலாம் தேதி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாலாம் தேதியில் வந்து ஓட்டுநர் பதவிகளுக்கான நடத்தப்பட்ட எழுத்து தேர்வுக்கான ஏ தொடர் ஆன்சர் ஷீட் தான் இது. ஸோ ஜஸ்ட் இது ரெண்டையும் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்சர் கீ எவ்வளோ எவ்வளோ கரெக்டாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.